T N news twenty four நேயர்களுக்கு ஒரு திடுக்கிடும் தகவல்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் டெல்லியில் வந்து முகாமிட்டதை தவிர சிறப்பு செய்தியாக டெல்லி விஜயம். இன்று கூட அவர் திருவள்ளுவர் ஆண்டை கொண்டாடுகிறார்.
ம்.
அவருக்கு காவி உணவு விட்டார் என்று திமுக ஒரு துஷ்பிரச்சாரம் செய்கிறார். ஏற்கனவே அது காவி இருந்ததானுங்க. அது தமிழகத்தில் சினிமா துறையில் drug influence in cine industry என்ற ஒரு தலைப்பில் ஆறு பக்க கடிதத்தை அவர் கொடுத்திருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு.
இப்ப கடிதத்துல வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பெயர் ஏதாவது இருந்தா கொஞ்சம் தகவல பகிர்ந்துக்கலாம்ல சார்?
ஐயோ, அது கடிதம் எதுக்கான்னு சொன்னாங்க, அந்த டாப் சீக்ரெட்டுங்க, அதெல்லாம் பேச முடியாதுங்க. தேர்தல் கூட்டத்தில் பேசுவது போல இதை குறிப்பிட்டார், ட்ரக் மெனேஸ் பற்றி, மணல் கொள்ளையை பற்றி.
ம்.
ஸோ அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்ற பிறகு அவர் என்ன எத்தனை இருபது சீட் ஜெயிச்சணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கை காமிப்பார், நரேந்திர மோடி தான் கண்ணி காமிப்பார், வேற யாரையும் காமிக்க முடியாது. என்ன அப்போ ragulganthi காமிச்சா திமுக என்ன ஆகும்?
ம்.
அது மூன்று அமைச்சர்கள் கண்டிப்பாக எடுத்துருவாங்கன்னு சொல்றாங்க. துரைமுருகன் உள்பட சில அமைச்சர்கள் நீக்குவார்கள் என்று செய்திகள் கேள்விப்படுகிறேன். திமுக இரண்டு விஷயங்களில் பயப்படுகிறது. ஒன்று, காங்கிரசுடைய அலையன்ஸ். தோ காங்கிரஸ் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் அலையன்ஸ், அது வந்து சந்தா அலையன்ஸ் தானே தவிர கொள்கை ரீதியாக அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் கிடையாது. சப்போஸ் காங்கிரஸ் அதிமுக போயிடுச்சுன்னா கருவூலத்தில் இருக்கக்கூடிய சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னா பாண்டியனை தான் குறிப்பிட்டார், பேர் சொல்லாது குறிப்பிட்டார். அது ஒரு மரியாதை தானே சொல்லியிருக்காரு நரேந்திர மோடி. எங்க இழிவா பேசுறாங்க, இவங்க தான் இழிவா சொல்றாங்க. நரேந்திர மோடி வந்து தமிழா பேசவே இல்லை. ஏன் வடநாட்டுக்கு வரல mkstalin பிரச்சாரத்திற்கு? வடநாட்டு மீது பற்று குறைந்து விட்டதா? எங்க ஒரு வய அண்டை மாநிலமான வயநாட்டுக்கே போகலீங்க அவரு. ragulganthi பிரச்சாரம் செய்து. என்னை பொறுத்தமட்டில் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் வட இந்தியாவில் வந்து பிரச்சாரம் செய்திருக்க வேண்டும். நரேந்திர மோடி எது சொன்னாலும் திமுக சர்ச்சை பண்ணுவாங்க. காரணம் என்ன என்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே ஒரு வங்கி, ஓட்டு வங்கி, சிறுபான்மை.
Tnnews digital நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் டெல்லியிலிருந்து சிறப்பு தகவலை பகிர்ந்து கொள்ள திரு ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்தே, நமஸ்தே, நமஸ்காரம்.
சார், ஆளுநர் வந்துட்டு பாத்தீங்கன்னா டெல்லியில வந்துட்டு அவசரமான ஒரு மனு எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தா வந்துட்டு தொடர்ந்து நீங்க பேசிட்டு வரீங்க, உங்க சோசியல் மீடியால பகிர்ந்திருக்கீங்க. என்ன தகவல் சார் அது?
அதற்கு முன்பாக T N news twenty four நேயர்களுக்கு ஒரு திடுக்கிடும் தகவல்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். கவர்னர் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் டெல்லியில் வந்து முகாமிட்டதை தவிர சிறப்பு செய்தியாக காசி குப்புசுவாமி என்று டிஎம்கேவினுடைய I T wing deputy secretary அவர் சோசியல் மீடியாவில் ஒரு எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்து நான் படிக்கிறேன்.
ம்.
அவர் சொல்லியிருக்காரு, ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, டிஎம்கேனுடைய வலைதளத்தில் இருந்தா என்பதெல்லாம் தெரியவில்லை இன்னும். A senior D M K member of I T wing Kasi Kuppuswamy has found himself at center of storm controversial remark suggesting that Prime Minister Narendra Modi should meet the same fate as of Iranian President Ibrahim Raisi என்று. இது ஒரு மாபெரும் திடுக்கிடும் தகவல்.
ம்.
காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஐடி விங்கினுடைய ஊழியர்கள் இது மாதிரியான பொய் பிரச்சாரத்தை எல்லாம் செய்கிறார்கள். அதற்கு ஈடாக இன்று காலை தமிழகத்தில் பரபரப்பாக பேசப்படுவது பிரதமரை குண்டு வைத்து சுடலாமா என்றெல்லாம் பேசுகிறார்கள். குண்டு மிரட்டல் வந்திருக்கிறது. இதெல்லாம் தமிழக பூமியில் ஏற்கனவே ராஜீவ்காந்தி மரணத்திற்கு பிறகு இது மாதிரியான செய்திகள் வருவது ஆர் என் ரவி அவர்கள் மிகவும் கவலையுடன் இருக்கிறார் என்பதுதான் பின்னணி செய்தி. ஆர் என் ரவி அவர்கள் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸை அழைத்து இது பற்றி மேலும் விசாரணை செய்ய ஆணையிடுவார் என்று டெல்லி வட்டாரங்கள் தெரிகின்றன. மத்திய உள்துறை அமைச்சகம் எனக்கு சொன்னது அதுதான். தவிர சரத்குமார், இப்பொழுது ரியல் மேட்சுக்கு வருவோம். இன்று காலை தினமலர் பத்திரிகையில் மிரட்டல் என்று தலைப்பில் வந்திருக்கிறது. பல தமிழ் பத்திரிகைகளும் வந்திருக்கிறது. அது மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய special protection group, intelligence bureau போன்றவர்கள் எல்லாம் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். இது உண்மையான செய்தியா? காரணம், தமிழகத்தில் பற்பல மத மாற்றங்கள் நடந்து வருகின்றன.
ம்.
இந்தியாவிற்கு எதிரான போராளிகள் வைக்கக்கூடிய I S I S I, Popular Front of India போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறது என்று ஆர் என் ரவி கடிதம் எழுதினாலும் இது மாதிரி மிரட்டல், குண்டு மிரட்டல் தொலைபேசி வருவது இன்னைக்கு அவங்க போன் நம்பரே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஏதோ சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் எயிட் எல்லாம் போட்டுட்டு.
ம்.
இது எதை காண்பிக்கிறது? தமிழகம் அமைதி பூங்கா என்று மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லுவதற்கு எதிராக அல்லவா இருக்கிறது. சோ இதை வைத்து பார்த்தால் ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய டெல்லி விஜயம், இன்று கூட அவர் திருவள்ளுவர் ஆண்டை கொண்டாடுகிறார்.
ம்.
அவருக்கு காவி உணவு விட்டார் என்று திமுக ஒரு துஷ்பிரச்சாரம் செய்கிறார். ஏற்கனவே அது காவி இருந்ததானுங்க. அது இது இதை முக்கியமாக சிறப்பு செய்தியாகத்தான் நாம் விவாதிக்க வேண்டும். ஆளுநர் ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய டெல்லி விஜயம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம், அவர் என்ஐஏ அபிஷியலையும் நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ அபிஷியலையும் அதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கிறார். அதிலிருந்து ஒன்று வெளிப்படையாக வருகிறது. தமிழகத்தில் சினிமா துறையில் drug influence in cine industry என்ற ஒரு தலைப்பில் ஆறு பக்க கடிதத்தை அவர் கொடுத்திருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு. அது எது காண்பிக்கிறது? தமிழகத்தில் போதைப் பொருட்கள், குறிப்பாக சரத்குமார், நேற்று முன்தினம் பெங்களூரில் சில தெலுங்கு நடிகைகள் அஃபீம் சாப்பிட்டு, கோக்கைன் சாப்பிட்டு நிர்வாண உடையில் இருந்தார்கள் என்றெல்லாம் போலீஸ் கைது செய்திருப்பதாக செய்திகள் வந்தன. தாங்கள் படித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ரேவ் பார்ட்டி பேர், அதைத்தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ம்.
அதையும் தவிர T N news twenty four நேயர்கள் பலருக்கு இது தெரியும். ஒரு முக்கியமான சுசித்ரா, சுச்சி லீக்ஸ் போன்ற எல்லாம் வெளிவருவது தமிழக சினிமா துறைக்கு ஒரு மாபெரும் இழுக்கு என்று தான் ஆளுநர் ஆர் என் ரவி அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ம்.
இனி தாங்கள் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்வேன்.
ஓகே. ஆளுநர் அந்த தாக்கல் பண்ண அந்த ஆறு பேப்பர்ல வந்துட்டு ஆறு பக்க கடிதத்துல வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பெயர் ஏதாவது இருந்தா கொஞ்சம் தகவலை பகிர்ந்துக்கலாம்ல சார்?
ஐயோ, அது கடிதம் எதுக்கான்னு சொன்னாங்க, அந்த டாப் சீக்ரெட்டுங்க, அதெல்லாம் பேச முடியாதுங்க சரத்குமார். ஒரு ஆளுநருக்கும் தெரிஞ்சு வெளி தெரியல, இன்னும் இன்னும் அது இன்னும் போக போக தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிருந்தா. ம். ம். ம்.
இல்ல போலீஸார் வந்து old Mahabalipuram road, E C R, O M R ரோட்ல எல்லாம் போனா வச்சுங்க, எல்லாம் அங்க இருக்க பதினைந்து மாடி இது பதினைந்து அறை உள்ள பங்களாக்கள் எல்லாம் இது மாதிரியான இரவு க கூத்துகள் நடப்பதாக கேள்விப்படுகிறேன்.
ம். ம்.
அதையெல்லாம் தமிழக போலீசார் கவனத்தில் வைத்திருப்பார்கள் என்று தான் ஆளுநர் நம்புகிறார். நானும் நம்புகிறேன்.
அப்ப போதைப் பொருள் விவகாரத்துல தமிழகத்துல ஒரு ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் காத்திருக்கா சார்?
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா. எப்ப பெங்களூர்ல வந்துருச்சா, இப்போ பெங்களூரில் தெலுங்கு நடிகைகள் இருந்தார்கள்.
ம்.
இங்க தமிழ்நாட்டுல எப்பவுமே தெலுங்கு பைனான்சியர்ஸ், பொருளாதார இது சாரி பணம் கொடுப்பவர்கள், முதலீட்டாளர்கள் அதிகம் தமிழகத்தில் ஆந்திராவிலிருந்து.
ம். ம்.
அதனால்தான் என் டி ராமராவ் காலத்திலிருந்து சினிமா இண்டஸ்ட்ரீஸ்ல ஆந்திராவின் அதிகம் இருந்து. இப்ப பாருங்க, ஒரு தெலுங்கு நடிகை பிடிப்ப விடிய வரிசையா வந்துட்டு இருக்குங்க இனிமேல்.
இல்ல சுஜித்ரா வந்து ம்.
தங்களுக்கு நினைவு தங்களுக்கு நினைவு இருக்கும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் கூட்டத்தில் பேசுவது போல இதை குறிப்பிட்டார், ட்ரக் மெனேஸ் பற்றி, மணல் கொள்ளையை பற்றி.
ம். ம்.
ஸோ அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்ற பிறகு இது வரும் என்று தான் சொல்கிறார்.
இல்ல சுஜித்ரா அவர்கள் வந்து சமீபத்துல பேசியிருந்தது என்னன்னா வந்துட்டு உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் பார்ட்டியில வந்துட்டு இந்த கொக்கைன்லாம் வந்துட்டு வெள்ளி தாம்பலத்துல.
இல்லை. இக்காரணம் என்ன என்று கேட்டால், அதெல்லாம் காழ்ப்புணர்ச்சி காரணமாக சில பேசுகிறார்கள், சில பேசுவார்கள். அரசாங்கத்திலிருந்து ஒரு விதமான தாக்கீதுகள் வரவில்லை என்றால் அதுவரை சரத்குமாரோ ராஜகோபாலனோ பேசுவது உச்சிதமல்ல என்று நினைக்கிறேன்.
ம்.
விசேஷங்கள் இருக்கலாம். காரணம் என்ன என்று கேட்டால், இப்போ தமிழக அரசாங்கம் மருந்து பொருட்களை எல்லாம் விட்டு விட்டார்கள், மணல் கொள்ளை விட்டு விட்டார்கள்.
ம். ம்.
யூடியூபில் சரத்குமார் ராஜகோபாலன் பேசுவதைத்தான் தாக்கமாக வைத்துக் கொண்டு பல யூடியூபர்ஸை கைது செய்வது என்று ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் தமிழ்நாட்டில் இருப்பதாக ஆங்கில தொலைக்காட்சிகளில் வர்ணிக்க ஆரம்பித்து விட்டார்கள் வட இந்தியாவில், டெல்லியில்.
இப்போ அரசியல் களத்துக்குள்ள வரலாம் சார். இப்போ எடப்பாடி பழனிசாமி தான் வந்துட்டு இந்த ஜூன் நான்கு பிறகு வெற்றி வெற்றி பெற்ற பிறகு கை காட்டுபவரே பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் பி உதயகுமார் பேசியிருக்காரு சார். உங்க கருத்து எப்படி சார்?
வாழ்த்துக்கள். அவர் என்ன எத்தனை இருபது சீட் ஜெயிச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கை காமிப்பார், நரேந்திர மோடி தான் கண்ணி காமிப்பார், வேற யாரையும் காமிக்க முடியாது. என்ன அப்போ ragulganthi காமிச்சா திமுக என்ன ஆகும்?
ம். ஓ.
திமுக அதிமுக ஒன்னாயிடுமா ragulganthi சேர்த்துட்டு?
இப்ப இந்தியாவிலேயே பிரதமர் என்பது மூன்று பேர் தான் இருக்கிறார்கள்.
ம்.
ஒன்று நரேந்திர மோடி, இரண்டாவதாக ragulganthi, மூன்றாவது அரவிந்த் கெஜ்ரிவால், நான்காவது மம்தா பானர்ஜி.
ம்.
இது யாரு கை காமிப்பார்? எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அவருடைய நான்கு ஆண்டுகள் ஆட்சி காலத்திற்கு முக்கியமாக காரணமாக இருந்தவர் நரேந்திர மோடி. அதே மாதிரி நரேந்திர மோடியினுடைய பல மசோதாக்களுக்கு அதிமுக உறவு கை கொடுத்திருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. அந்த பின்னணியில் பார்த்தால் எடப்பாடி பழனிசாமி நரேந்திர மோடியை தான் கை காமிப்பாரே தவிர ragulganthi அல்ல. என்ன ragulganthi டிஎம்கே சப்போர்ட்ல இருக்காரு, அவங்க வந்து டிஎம்கே ஏடிஎம்கே ஒன்னா வருது இல்ல,
ம். இல்ல இப்ப காங்கிரஸோட அந்த செயல்பாடுகள் பிளஸ் பார்த்தீங்கன்னா, அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜோட செயல்பாடுகள்லாம் பார்த்தா, காங்கிரஸ் வந்துட்டு அதிமுகவோட தூண்டில் வீசுதா சார்?
அது அது இருக்கு இருக்கு இருபத்தி ஆறுல வந்துடும் சரத்குமார்.
கூட்டணி அமைக்கிறதுக்கு. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இல்ல திமுக இருந்து காங்கிரஸ் பிரிய பார்க்கிறது என்பதுதான் சங்கேதங்கள் வருகிறது வெளியே.
ம். அந்த தேர்தலுக்கு பிறகு தேர்தலுக்கு ரிசல்ட்டுக்கு முன்னதாகவே வந்துட்டு அமைச்சரவை வந்து மாற்றலாம்னு சொல்லிட்டு தகவல்லாம் வருகிறது சார். பத்து அமைச்சர் வந்துட்டு இடமாற்றம் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இலாக்காலாம் மாற்றலாம்னு சொல்லிட்டு.
எங்க தமிழகத்தில்
உங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன சார்? தமிழகத்தில் தான் சார்.
ஆமாமா, அது மூன்று அமைச்சர்கள் கண்டிப்பாக எடுத்துருவாங்கன்னு சொல்றாங்க. துரைமுருகன் உள்பட சில அமைச்சர்கள் நீக்குவார்கள் என்று செய்திகள் கேள்விப்படுகிறேன். துணை முதலமைச்சராக்க உதயநிதி முன்மொழிவார் பிரதமர், சாரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று தான் கேள்விப்படுகிறேன். எது இருப்பினும் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் நகராட்சி தேர்தலை டிசம்பரில் வைத்துக் கொள்ளலாமா என்று யோசிக்கிறார்கள் தமிழகத்தில். அதையும் பின்னணியில் திமுக இரண்டு விஷயங்களில் பயப்படுகிறது.
ம்.
ஒன்று, காங்கிரசுடைய அலையன்ஸ். தோ காங்கிரஸ் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் அலையன்ஸ், அது வந்து சந்தா அலையன்ஸ் தானே தவிர கொள்கை ரீதியாக அவங்களுக்கு எல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
சப்போஸ் காங்கிரஸ் அதிமுக போயிடுச்சுன்னா ஏன் அதை சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி, செல்லூர் ராஜன், அதிமுக பிளவுபடக்கூடாது என்று. பாஜக அதிகமாக வளர்ந்து விட்டால் அது அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் கடினமான எதிர்காலம் இருக்கும். வாக்கு வங்கிகள் என்று கேட்டீர்களானால் இருபத்தி ஐந்து பர்சன்ட் என்று சொன்னார் அண்ணாமலை. ஆனா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இருபது பர்சன்ட் வந்துடும் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் இரட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாதகமாக முடியும் திமுகவிற்கு.
ம்.
அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் இதையெல்லாம் தடுத்து நிற்பதற்காக தமிழக சட்டமன்றத்தையும் கலைத்து விட்டு புது தேர்தலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பாகத்தில் போவார் என்று டெல்லியில் பல செய்தியாளர்கள் செய்திகள் உலாவி வருகின்றன.
ம்.
அதுதான் T N twenty four news exclusive செய்தி.
சார், இப்போ ஒடிசால வந்துட்டு பிரதமர் மோடி அவர்கள் பேசின காணொளி வந்து பார்த்திருப்பீங்க சார். அது வந்துட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட் தமிழ்நாட்டையும், தமிழர்களையும் வந்துட்டு இழிவுபடுத்தி பேசுறதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
கண்ணு கரெக்ட் தான் அவர் சொல்றது, மு க ஸ்டாலின் சொல்றது கரெக்ட். அதே சமயத்துல அவரும் கண்டனம் தெரிவிக்கணும். தன்னுடைய அமைச்சராக இருந்த இரு இருக்கிற பொன்முடி எல்லாம் பானிபூரி பேச்னே வாலே அப்படிலாம் சொல்றாரு.
ம்.
அவங்க இந்திக்காரங்கெல்லாம் பானிபூரி தான் வராங்க, இட்லி சொல்றதுக்கு வராங்கலாம் சொல்றாரு. குஜராத்தில் போதைப் பொருள் வந்து குஜராத் மாநிலத்தில் தான் தமிழகத்தில் வந்து இருந்து குஜராத்காரர்களை அவமானப்படுத்துகிறார்களே, அதுக்கு என்ன சொல்ல போறாரு மு க ஸ்டாலின்?
ம்.
அதையும் தவிர அம்மையார் சோனியா காந்தி மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே குலாம் நபி ஆசாதிற்கு ராஜ்யசபா கொடுத்து விடுங்கள் என்று. ஆனால் திமுக நிராகரித்தது, வட இந்தியருக்கு நாங்கள் தரமாட்டோம் என்று. ஆனால் ப சிதம்பரத்துக்கு கொடுத்து விட்டார்கள் ராஜ்யசபாவை. அது சோனியா காந்திக்கு ஒரு மாபெரும் மூக்குடைப்பு. குலாம் நபி ஆசாத் அதனால கட்சி விட்டு வெளில போயிட்டாரு குலாம் நபி ஆசாத்.
ம்.
ஆனா ப சிதம்பரத்தை வச்சிருக்காரு தமிழ் தமிழ் தமிழ். இப்ப தமிழ்காரர் வந்து பாண்டியன் நம்ம ஒரிசால பேசியிருக்காரு நரேந்திர மோடி பாண்டியனை பற்றி. அவர் என்ன பேசினாரு?
ம்.
பாண்டியனால் பிஜு ஜனதாதள் உடையுகிறது, பலர் காங்கிரஸ்காரர்கள் சேர்கிறார்கள், பலர் பாஜக சேர்ந்து விட்டார்கள், பிஜேடி எம்பிஸே சேர்ந்துட்டாங்க. ஐந்து பேர் பிஜு ஜனதா தளிலிருந்து காங்கிரஸ் போயிட்டு விட்டார்கள், ஐந்து பேர் பாஜகவில் வந்து விட்டார்கள். ஆக பிஜு ஜனதாதள் கட்டமைப்பு குறைந்து விட்டது. ஒரு தமிழர் ஒடிசாவில் சென்று கொண்டு தன் ஆதிக்கத்தை என்ன வரவேற்க வேண்டியது, யாரும் இல்லை. ஆனா அவர் சொன்னாரு, கஜோரி அதாவது திஜோரின்னு ட்ரெஷரி அதனுடைய சாவி தமிழ்காரங்கிட்ட இருக்காங்க, இவங்க ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க. யாரு? திமுக காரங்க.
ம்.
இந்த கருப்பு குப்புசாமின்னு போட்டா இருப்பாங்க, பிரதமர் நரேந்திர மோடிக்கு உன் ஈரான் பிரசிடென்ட் மாதிரி செத்து போகணும்னு ஒரு ட்வீட் போட்டு டெலிட் பண்ணாங்களே, அந்த மாதிரி ஒருத்தர் ட்வீட் போட்டாங்க டிஎம்கே
இல்ல தமிழர்கள அவரு தமிழர்கள மென்ஷன் பண்ணனால தான் இவங்களுக்கு உங்களுக்கு கோவம் வருது சார். பிரதமர் மோடி வந்து ம்.
யாரு வர வருவது நியாயம் தானே, யாரும் இல்லைங்களே. ஆனா நரேந்திர மோடி தமிழர்கள் எங்க இழிவா பேசினா சொல்லுங்க?
ம்.
தமிழர் பத்தி பேச எடுத்தாரா? எங்க ஒரு பாண்டியன் இப்ப தமிழ்நாட்டுல சீஃப் செக்ரட்டரியா இருக்காங்க சிவதாஸ் மீனா, அவர் ராஜஸ்தான் காரர்.
இல்ல. ம்.
நாளைக்கு அவர் டிஎம்கேல சேர்ந்துட்டா அவருக்கு வந்து மு க ஸ்டாலின் பதவி வந்துருமா? அவருக்கு எப்படிங்க வர முடியாது? இப்ப jam director general of police ஒரு வட இந்தியர், நாளைக்கு அவரே சேர்றாருன்னு வச்சுங்க பாஜக சாரி திமுக.
ம்.
நாளைக்கு அவருக்கு வந்து அவரை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா? அந்த அந்த பாண்டியன் முதலமைச்சர் ஆக்கக்கூடாது என்று பிஜு ஜனதா தளிலே எதிர்ப்பு இருக்கிறது. அதுதான் நாங்க பின் தொடர் கதை.
ம்.
இப்போ குஜராத்ல போதைப் பொருள் வருதுங்கிறாங்க. குஜராத் மாநிலம் எல்லாத்தையுமே நீங்க இழிவுபடுத்த முடியுமா? அப்போ தமிழ்நாட்டில் ஒரு சினிமாக்காரர் வந்து ஒரு போதைப் பொருள் வச்சு எல்லா இண்டஸ்ட்ரியும் நீங்க பேக் பிளாக் அவுட் பண்ண முடியுமா?
ம்.
அப்படி முடியாது. அதனால தான் நரேந்திர மோடி பேசியதில் அர்த்தம் இருக்கிறது. அது Odisha centric, not Tamil Nadu centric.
ம்.
அதையே பதில் சொல்ல மாட்டேங்கிறார் மு க ஸ்டாலின். இதே மு க ஸ்டாலின் அண்ணா இது அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லத்தில் ஒரு எம்பி தாக்கப்பட்டதை பற்றி ஏன் கண்டன அறிக்கை விடவில்லை இது வரைக்கும்? இதெல்லாம் கேட்பாங்க இல்ல.
இல்ல பிரதமர் பிரதமர் மோடி வந்துட்டு அந்த கோயிலோட சாவி வந்துட்டு தமிழகத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசினதுனால தான் அது வந்து சர்ச்சையா மாறிருக்கு சார்.
அவர் எங்க அவர் பேசுறது சில இப்ப பாருங்க, அண்ணா பேரறிஞர் அண்ணா கூட சொன்னாரு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் நல்லா சொன்னார்.
ம்.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்று. இறைவன் என்று சொல்லிவிட்டால் அது அவனா வழிபடுகிறாரா? கருவூலத்தில் இருக்கக்கூடிய சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னா பாண்டியனை தான் குறிப்பிட்டார், பேர் சொல்லாது குறிப்பிட்டார். அது ஒரு மரியாதை தானே சொல்லியிருக்காரு நரேந்திர மோடி. எங்க இழிவா பேசுறாங்க? இவங்க தான் இழிவா சொல்றாங்க. நரேந்திர மோடி வந்து தமிழா பேசவே இல்லை தமிழர்களை.
ம்.
அது உண்மைதானுங்க. ஒரு வட இந்தியாவுக்கு இப்போ அண்டை மாநிலமான என் டி ராமாராவ் தமிழகத்தில் மிக பாப்புலராக இருந்தார். ஒருவேளை அவர் தமிழகத்திலிருந்து போட்டியிருந்தால் அவர் ஜெயித்திருப்பார். N T Rama Rao chief minister ஆக்கிட முடியுமா தமிழ்நாட்டுக்கு? ஒருத்தர் விடுவாங்களா யாராவது?
ம்.
எங்க திமுக அடுத்தது உதயநிதி ஸ்டாலின் வந்துடுச்சு. ஆனா பாண்டியனை தான் முதலமைச்சர் ஆக்குவோம் ஒரிசாவில் என்று பிஜு ஜனதா சொல்கிறார். அந்த கட்சி உடையுது.
ம்.
உடையது தான் பார்ப்பாங்க ரூலிங் பார்ட்டி பாஜக. அதிலிருந்து லாபம் தேடுவார்கள். குழம்பிய குட்டையில் மீனி பிடிப்பு தான் பாஜகவுடைய எண்ணம் என்று அடித்து சொன்னாலும் அது ஏன் நரேந்திர மோடிக்கு மீ மீதான ஒரு குற்றங்களை சாட்டுகிறது திராவிட முன்னேற்ற கழகம்?
ம்.
அவர் திமுக சொன்னாரா இல்ல தமிழர்கள் இழிவுபடுத்தினார்? இல்லவே இல்லையே.
அது வந்துட்டு தமிழர்கள் மீதான பற்று வந்துட்டு இப்ப கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினா இருக்கட்டும், அமைச்சரா இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு அதான் சொல்லிட்டு வராங்க. இதனால இந்த பேச்சுக்காக.
அவங்க இப்ப ஏன் வடநாட்டுக்கு வரல மு க ஸ்டாலின் பிரச்சாரத்திற்கு? வடநாட்டு மீது பற்று குறைந்து விட்டதா?
ம்.
எங்க ஒரு வய அண்டை மாநிலமான வயநாட்டுக்கே போகலீங்க அவரு. ragulganthi பிரச்சாரம் செய்து. என்னை பொறுத்தமட்டில் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் வட இந்தியாவில் வந்து பிரச்சாரம் செய்திருக்க வேண்டும் நரேந்திர மோடிக்கு எதிராக. நீங்க நாடும் நமதே, நாளை நமதே, நாற்பதும் நமதேங்கிறாரு.
ம்.
நாடுன்னு இந்தியா தானே அவர் சொல்ற, இந்தியாவை காப்பாற்றுவோம்னு. நீங்க தமிழ்நாட்டுல உட்காந்துட்டு இந்தியாவை எப்படி காப்பாத்துவீங்க? எங்க அவர் நார்த் இந்தியாவில் வரல? தமிழர்கள் தமிழர்கள் பூமிக்கு தான் இருப்பாங்களே. மு க ஸ்டாலின் சனாதனத்தை கருப்பு கொடி காமிப்பாங்களோ, சனாதனத்தை பற்றி பேசுவாங்களோ என்ற பயம் பீதியினால் தான் வரல அவங்க.
அது போல இப்ப பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு தான் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் சொல்லி பேசினது வந்துட்டு சர்ச்சையா மாறி இருக்கு சார். இதை எப்படி பாக்குறீங்க?
ஒன்னே ஒண்ணுங்க, நரேந்திர மோடி எது சொன்னாலும் திமுக சர்ச்சை பண்ணுவாங்க.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே ஒரு வங்கி, ஓட்டு வங்கி சிறுபான்மை, அதை உசுப்பி விட வேண்டும் நரேந்திர மோடிக்கு எதிராக.
ம்.
எண்பது இருபது என்று வட இந்தியாவில் யோகி ஆதித்யநாத் பேசினா அந்த இருபது பத்தி கேட்கறாங்க திமுக, எண்பது பத்தி மறந்துடுறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரைக்கும் தீபாவளிக்கு ஒரு அல்லது விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் கூடியது கிடையாது.
ம்.
அவ்வளவு இந்து விரோத விரோதம் இருக்கிறது என்று தான் பாஜக அண்ணாமலையே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். அது கரெக்ட் தானுங்க.
ம்.
ஸோ நரேந்திர மோடியினுடைய கூற்று தன்னை இறைவனாம காண்பிக்கிறது, I am sent by God அப்படின்னு. தப்பு என்னங்க இருக்குதுங்க?
ம்.
காங்கிரஸ் ஒழிச்சாங்களே சரத்குமார், அது இறைவனுடைய சக்தினா தான் ஒழிக்க முடியுது, சாதாரண ஒழிக்க முடியாது. நரேந்திர மோடி கூறுவதில் அர்த்தம் இருக்கிறது என்று தான் நான் வாதாட தயாராகிறேன். அதற்கு அண்ணாமலை சரியான பதில் கொடுத்திருக்கிறார் மு க ஸ்டாலின்.
Okay sir. இந்த போதைப் பொருள் விவகாரம் வந்துட்டு ஏதாவது கிடைத்த அப்டேட் தகவல் எதுவும் இருக்கா சார்? ஏன்னா வந்துட்டு அவர் மனைவிட்ட வந்துட்டு இப்போ சமீபத்துல விசாரணை நடத்துனாங்க. நாலு கோடி ரூபாய் பண விவகாரம் சம்பந்தமா. பிளஸ் அவங்க தம்பி ஜாஃபர் சாதிக்கோட தம்பிட்ட வந்து விசாரணை எல்லாம் நேத்து வந்து நடத்தியிருக்காங்க. கிடைத்த தகவல் என்ன சார்?
சினிமா துறையில் இருக்கக்கூடிய சில முக்கிய நபர்களை கண்டிப்பாக விசாரணைக்கு அழைப்பார்கள் என்பதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். எது இருப்பினும் தேர்தல் முடிந்த பிறகுதான் ஒரு கம்ம கட்டமைப்பு வரும். பத்து தேதிக்கு அப்புறம் தான் எல்லாம் சீரியஸ் ஆகும் சரத்குமார். அது மட்டும் ஹேஷியங்கள் தான் சரத்குமார்.
ம். சார், அப்போ டெல்லியில வந்துட்டு அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் விவகாரம் எப்படி சார் போயிட்டு இருக்கு? பிளஸ் அந்த எம்பி சுவாதி மாலிவாலோட விவகாரம் எப்படி சார் போயிட்டு இருக்கு? தேர்தல் வந்துட்டு
ராஜ்யசபா எம்பி ஒன்னே ஒன்று டிஎன் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் நேயர்களுக்கு சரத்குமார் ஒன்று ஒன்று தெரிந்தாக வேண்டும். சுவாதி மாலிவால் என்பவர் ராஜ்யசபா எம்பி.
ம்.
நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மிக மிக நெருக்கமான பெண்மணி, மிக மிக நெருக்கமான. அதனால தான் அந்த அம்மாவை சீஃப் மினிஸ்டர் வீட்டுல வச்சு அடிச்சாங்க போட்டு. அதை அடிப்பதற்கு முக்கிய காரணம் சீஃப் மினிஸ்டருடைய ஒய்ஃப் தான் சொல்றாங்க.
ம்.
ஏன்னா இப்ப வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒரு காதலா மோதலா இடிக்க இது அதெல்லாம் தெரியவே தெரியாது.
ம். ம்.
அதெல்லாம் பொது வாழ்க்கையில் பேசுவது தவி கடினம், தவறு. சுவாதி மேல்வாலுக்கு எதற்காக உடனே ராஜ்யசபா பதவி கொடுத்தீர்கள் என்று சுனிதா கேட்க அதற்கு சண்டை வந்ததாக சொல்லுகிறார்கள்.
ம்.
அந்த பதவி ராஜினாமா செய்ய வேண்டும் என்றால் மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் அங்க போனாங்க. வச்சு வாங்க வாங்கன்னு வாங்கி விட்டாங்க. அடி தும்மு தும்முன்னு அடிச்சு விட்டாங்க.
ம்.
நேற்று அந்த அம்மா பேட்டி கொடுத்திருக்குது. நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளி சனிக்கிழமை தேர்தல் நடக்க இருக்கிறது ஏழு லோக்சபாஸ்க்கு டெல்லியில்.
ம்.
அதற்காகத்தான் பிரச்சாரம் செய்வதற்காக சுப்ரீம் கோர்ட் அனுமதியுடன் வந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அரவிந்த் கெஜ்ரிவால் கண்டிப்பாக சுவாதி மேல்வாலை பற்றி பேசியாக வேண்டும்.
அரவிந்த். ம்.
அவர் வந்து அவர் எதிர்க்க தான் இதை அடிச்சாங்க. ஆக மொத்தம் அவருடைய அனுமதி தான் அளிக்கிறார்களா என்று தெரியும். அதை தவிரங்க ஒரு பத்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சீஃப் செக்ரட்டரி
ம். ம்.
பிரகாஷ் ஒருத்தர் இருக்கார், அவர் போய் அடிச்சுட்டாங்க. இவரே பலான்னு அடிச்சார். இவர் அடிக்கிறது அரசியல் என்னங்கிறது, எதுக்குங்க அடிக்கணும் ஒரு ஆளை, ஒரு பெண்மணியை, ராஜ்யசபா எம்பியை?
ம்.
இப்ப அந்த அம்மா பிஜேபி பிஜேபி இருக்கிற மட்டும் உங்க எம்பி, அந்த பிஜேபினா எப்படி பண்ணாங்க? எது இருப்பினும் நாளை தேர்தல் நடக்க இருக்கிறது டெல்லியில்.
ம்.
ஏழு இடங்களில் இந்த சுவாதி மேலிவால் வந்த பிறகு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய எதிர்காலம் மிகவும் இருளடைந்ததாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏழுக்கு ஏழு பிஜேபி வின் பண்ணி தான் நினைக்கிறேங்க சரத்குமார். காரணம், சுவாதி மேலிவாலுடைய தாக்குதல் பற்றி பெண் வாக்காளர்களிடையே ஒரு அதிருப்தி இருக்கிறது ஆம் ஆத்மி கட்சியை பற்றி, எதுக்கேத்தான் அடிக்கிறாங்கன்னு. ஸோ இன் கன்க்ளூஷன் ஒரு ஒன்று விஷயம் வெளியே வருகிறது. சுவாதி மாலிவால் கண்டிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலை இந்த சிக்கலில் மாட்டி விடுவார்.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் இரண்டாம் தேதி ஜூன் மாதம் மீண்டும் ஜெயில் செல்வார் என்பதுதான் டெல்லியில் உலாவக்கூடிய செய்தி என்று சொல்லி சரத்குமாரிடமிருந்து டிஎன் டுவெண்ட்டி ஃபோர் நேயர்களுக்கு வாழ்த்து சொல்லி விடைகிறேன் ராஜகோபாலன்.
ம்.
நன்றி.